சங்கீதம் நாற்பத்தி ஐந்து என் இருதையும் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன் என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி எல்லா மனுபுத்திரிலும் நீர் மகா சௌந்தர்யம் உள்ளவர் உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார் சௌரியவானே உமது மகிமையையும் உமது மகத்துவமாகிய உம்முடைய பட்டயத்தை நீர் உம்முடைய அறையிலே கட்டிக்கொண்டு சத்தியத்தின் நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறி வாரும் உமது வலதுகரம் பயங்கரமானவைகளை உமக்கு விளங்க பண்ணும் உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள் அவைகள் ராஜாவுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாயும் ஜனசதனங்கள் உமக்கு கீழே விழுவார்கள் தேவனே உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாயிருக்கிறது நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர் ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் தந்தத்தினால் செய்த அரண்மனைகளிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்கள் எல்லாம் வெள்ளை சந்தனம் லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதாயிருக்கிறது உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமார்த்திகள் உண்டு ராஜஸ்திரி ஓப்ரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பரிசத்தில் நிற்கிறாள் குமார்த்தியே கேள் நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக் கொள் உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் அவர் உன் ஆண்டவர் ஆகையால் அவரை பணிந்து கொள் தீரு குமார்த்தி காணிக்கை கொண்டு வருவாள் ஜனங்களில் ஐஸ்வர்யவான்களும் உன் தயவை நாடி வணங்குவார்கள் ராஜகுமார்த்தி உள்ளாக பூரண மகிமையுள்ளவள் அவள் உடை பொற்சரிகையாயிருக்கிறது சித்திர தயலாடை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுவாள் அவள் பின்னாலே செல்லும் அவளுடைய தோழிகளாகிய கன்னிகைகள் உம்மிடத்தில் குட்டி கொண்டு வரப்படுவார்கள் அவர்கள் மகிழ்ச்சியோடும் கழிப்போடும் வந்து ராஜ அரண்மனைக்குள் பிரவேசிப்பார்கள் உமது பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரர் இருப்பார்கள் அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக வைப்பீர் உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபடுத்துவேன் இதன் நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள்